ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஏப்பா இந்த ஊருக்கு நான் புதுசாகிறேன், என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு தூரம் வர சொல்லி விடு. கம்முனு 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 இருங்கடா, ஒட்டி ஓட்டாதடா. அவனே அடிச்சுட்டு அவனே செத்து போயிடலாம். கம்முனு இருங்கடா.
எதுக்குடா சார்?
ஆளை பாரு. டேய், ஏன்டா லப்புனு வரியா?
வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, ரெண்டு கை சரியா எடுக்கிறேன், ரெண்டு கை சரியா எடுக்கிறேன்.
ரெண்டு கை எடுத்து இப்படி சோத்துக்கு நக்குவியா?
நான் என்னதுக்குடா அந்த வேலை பண்றேன்?
ஏன் ஏன் பொடியறண்ணா செட்டுல எதாவது திருட்டு போகுது. ஏன் அந்த ஆகமத்தை சாட்ட போக மாட்டேங்குது? மண்டையை கெஞ்சிக்கிட்டு கர்ணமால விழுந்து போயிடாது. கொஞ்சம் தள்ளி நின்று பேசு.
கரண்ட் மேல விழுந்து போயிடாது.
ஆ, கர்ண தெரிஞ்சு போயிடும்.
நாங்க பிடித்துக் கொள்கிறோம்.
ஆ, பிடித்துக்கொள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க. ஏப்பா வணங்க.
ஆ, வணக்கங்க. இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
ஏய் ஐயோ, வந்து வராம கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
ஆ ஆ ஆ ஆனா உக்காந்த வாயில வைக்கல. நல்லா ஈரத்துல சாட்டி போட்டு அடி, அப்பதான் கோமாளி சாவுவான். இந்த பக்கம் வா, கொஞ்சம் தள்ளி உட்காரு. நான் இடமால ஏன் ஓட்ட பந்தியத்துக்கு போறது?
ஓட்ட பண்ணி ஆச்சு, விசில் ஊத்துனது கிளம்பிடுவாங்க.
ஆ, சொல்றா.
ஏய், அதனால ஒரு மதி மரியாதை கூப்பிடு.
ஓய், ஆ, அட என்ன மதிப்பா?
இன்னும் மதிப்பா என்ன கால்ல போட்டுக்கிட்டா அது இல்லப்பா, ஒரு மதிப்பு மரியாதை.
இன்னும் மெதிக்கிறாங்களா? ஆ, இன்னும் மதிப்பா?
இன்னும் மதிப்பா.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க, எங்க எங்க வரட்டும்?
வாங்க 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 வாங்க, கடன் தான்.
ஆ, வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? என்ன வீட்டுல பணமா வந்து கொஞ்சம் கை கொடுக்குறேன்.
ஏய்
எப்படி டேய் தங்கம்?
குடி, ஏடா சத்தம் போடுறாங்க?
ஆ, ஓய்,
ஏன் சத்தம் போடுறாங்க? ஏன் சத்தம் போடுறாங்க?
அவங்க ஊரு சத்தமே பண்றாங்க, அடி தடி போடுவாங்க, என்னமா பண்ணுவாங்க. நீ கொடாய மட்டும் கூத்தத்தானும் பவுன் நம்ம சோத்து வாங்கி கொடுத்தது ஏன் தப்புடா?
சிக்கன் ரைஸ் ஆடாடி எட்நூறு ரூபாய் பில்லு வச்சுட்டோம்.
ஆ, நான் நான் சொல்லுவேனா இந்த பிள்ளைக்கு போட்டு வாங்க வாங்க.
ஏய், அதனால ஒரு வேற மாதிரி கூப்பிடு.
ஆ, அட அத்தையில கூப்பிடணும்
அத்தையில கூப்பிட்டா மாமா உதைப்பான்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
குட்டி சத்தம் போட சாமி தங்கம்.
சோ
அந்த மாதிரி சொல்லி கூப்பிடணும். வேற மாதிரி.
வேற மாதிரி.
வாங்க கண்ணு.
போடா கண்ணி அப்பா கண்ணு கண்ணு கோபத்தியா ஆத்துக்கண்ணா மாத்துக்கண்ணா கோச்சுக்கண்ணா கொத்திக்கண்ணா மச்சி மச்சா
கண்ணி ஏப்பா கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறீங்க. ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா கண்ணா கறிக்கண்ணா அரை பாத்திர கண்ணுங்களை ஏன்டா படுவ ராசிபுரம்
ராஜ் ராசிபுரம் நாமக்கல் கிட்ட இருக்குது.
ராசி போது
கண்ணு கண்ணு கோபதி ஆத்துக்கண்ணா மாத்துக்கண்ணா கோழி கண்ணா நல்ல கண்ணா நல்ல கண்ணா ஓயம்.
கூப்பிடுறியே. ஆட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா கண்ணா நல்ல கண்ணா.
அவன் சொல்றானே நீ வச்சு பழக்கி முடியாது.
டேய்
அவன் அவன் வாயில வைக்கிற கம்முன்னு வாயில வைக்கணும்.
டேய், என்னடா இது பிரிங்கி சேராட்டா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க மறுபடியும் உட்காரு, மறுபடியும் உட்காரு, உட்காரு பார்க்கலாம்.
ஆ மறுபடியும் கொடுக்குற சம்பளத்துக்கு ஒரு டைம் தானே உட்காரணும்.
இல்ல நான் உட்காரனா செட்டில் எல்லாரும் ஆசைப்படுறோம்.
ஆ
உட்காரி உட்காரி எந்திரி உட்காரி எந்திரி.
என்ன இதே தான் கூத்த ஆடுவீங்களா?
இல்ல பாரு, படி என்னால உட்கார முடியுமா? எப்படி
இப்படி உட்காரம்னா ஒரு மலைக்கு போகணும்.
எப்படி எங்க ஒரு கேமரா எங்க இருக்குது?
ஆமா, நல்லா கெளுட்டு குரங்கா பார்த்து சின்னி.
ஒரு கேமரா எங்க இருக்குது?
அது சங்கரி பக்கத்தால
சங்கி டு
சங்கரி டு கொங்கனாபுரம் டு சங்கரி.
கொங்கனாபுரம் டு தாரமங்கலமா?
ஆமா வாங்க. இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல, வேற மாதிரி வாங்க தம்பி.
பிடிக்கல வேற மாதிரி ஏன்டா? ஏப்பா சார் எப்பா ஜோப்பு
சோப்புல போட்டுக்கோ. எப்பா
இருப்பா தீங்காண்டா கால வச்சுட்டா தாயலி.
போடா டேய், லைட்டை வெளிச்சத்தை மாதிரி உள்ள போடா. நம்ம செட்டில பெரிய சீரகம் வந்தாங்க.
ஓ டேய் கம்முடா.
ஒரு குண்டா சோத்தத்தைங்கிறான்.
ஏப்பா பெரியமா பெரியமாங்கறியே, பெரியமா பெரியமாங்கறியே, உங்க பெரியமால நானா வச்சிருக்கிறேன்.
ஆ பெரியப்பா பெரியப்பா ஆ வாய்ப்பு கம்மி.
ஏ கோயிந்தா
எங்க பெரியப்பா டேய் உள்ள போடா டேய்.
ஆறு என்னால
சோத்த காணோம், சோத்த காணோம்.
பத்தாயிரம் பணத்தை காண மாதிரி சொல்றேன். போடுறா.
யோ என்ன காரணம் பிடிக்கல?
ஆ அதான் இப்படி சொல்லி கூப்பிட்டா எங்க பெரியம்மா செத்து போக்காடு, செத்து போயிட்டா.
ஓ என்ன போயிட்டா? அதனால வேற மாதிரி கூப்பிடு, வேற மாதிரி.
வேற மாதிரி வாங்க தாத்தா.
ஏன்டா வக்கால ஓலி வாய்க்கால ஓலி.
ஓடி.
ஏப்பா தாத்தாங்கிறியே, நான் என்ன தடி போட்டு ஊட்டிட்டு வாடா பேராண்டிட்டு கூப்பிடுறேன்.
ஆ அட தாத்தான்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
பிடிக்கல பிடிக்கல.
வாங்க பெரிய புண்டா, பெரிய புண்டா,
ஏன் டேய் என்ன குண்டா
பெரிய அண்டா, பெரிய புண்டா பிடிக்கல.
எப்படி சொல்லி கூப்பிட்டால பிடிக்கல பிடிக்கல.
சித்தப்புண்டா சித்தப்புண்டா.
ஏய் சித்தப்பா சித்தப்பாங்கிறிய, உங்க சின்ன ஒரு நாள் நான் பாத்திருப்பனா?
சார் அதான் எங்க வீட்டுக்கே
உங்க வீட்டுக்கு
எங்க வீட்டு பக்கம் வரதில்ல.
ஏய் நம்ம
இவனே தலை வேற பக்கம் விட்டுட்டான்.
யோ சித்தப்பா சித்தப்பாங்கிறிய, உங்க சின்னாயால ஒரு நாள் பாத்திருப்பனா?
ஆ பாத்துறப்பனா பேசிருப்பியா?
இல்ல உக்காந்து நான் பேசிருப்பனா? ஆ பிடிக்கல பிடிக்கல.
ஆனா இப்படி சொல்லி கூப்பிட்டா என் பொட்டி அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கடிக்கிறான், அடிக்கிறான், பல்லு கொட்டி போயிட போகுது, அடிக்கிறான். எப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை கொழம்புடு. சரி, கம்ப்யூட்டர் கொலாயில போய் வந்துடும். என்ன கிளைய கூட்டிட்டு வர்றதா? ஆ, எதுக்கு பத்து வச்சுக்கிறான்?
ஆமா.
ஓல்டு வரல நாளைக்கு வண்டியில. ஆ, அவன் எத்த பெரிய மனுஷன், அவன் போய் வாடா போய் இதே நாடகம் தான் கீழே விழுந்தான்.
அது பள்ளத்தவன்.
ஆ,
இன்னைக்கு எங்க போய் ஆட்டோ வந்து
ஆமா, அப்படி சொல்லி கூப்பிட்டான். ஐயா சத்தியமா கை போடு, செத்து போடா தாயோடு, இந்த கையை போடுற, போடு, சைப்பா போடுற, ஏன் நீ மட்டும் கொஞ்சம் வெயிட்டா போடுற, கொஞ்சம் மரம் மரம் அப்படி சொல்லி கூப்பிடணும்.
மிருதங்க பேசிக்கிறாரு.
வாடா கால.
ஏய் ஏய் என்கிட்ட என்கிட்டயா
ஏடா இப்ப சட்டி போட்டுட்டு வந்திருக்கிற கூத்துக்கு?
ஏன் சட்டி போட்டு வரக்கூடாதா?
என்னடா வாசம் போடுவ?
என்னது?
சோறு எங்கடா தண்ணு? எந்த
டேய் டேய் அங்க போய் சாப்பிடு.
காலை போடு. என்னடா வாசம் போடுவ?
என்ன கேட்டா என்ன கேட்டா?
ஏன்டா அழுவுற? ஏன் அழுவுற? என்னடா வாசம் போடுவ? என்னடா வாசம் போடுவ?
வேஷம்
என்ன வாசம் போடுவ?
வேஷம் போடுன்னு கேக்குறேன்.
போடா.
நான் தான் ஆம்பளையும் போடுவேன் பொம்பளையும் போடுவேன். ஆம்பளையும் போடுவேன் பொம்பளையும் போடுவேன்.
ஃபர்ஸ்ட் பேண்ட போடு, அப்புறம் ஆம்பளை போடுவியோ பொம்பளை போடுவியோ நாளைக்கு போடு.
ஆனா இல்லப்பா, வேஷம் போடுவேன். ஆம்பளை வேஷமும் போடுவேன் பொம்பளை வேஷமும் போடுவேன்.
நீ அத்தாண்ட ஆளு போட்டு போட்டு பிடிக்கிற.
ஆமா,
ஃபர்ஸ்ட் மாத்திரை போட்டியா?
போட்டேன்.
எத்தனை பேர் வந்தீங்க?
பதினஞ்சு பேர் வந்துருக்கணும்.
என்ன தூங்குறதுக்கா?
இல்லப்பா, விடிய வரைக்கும் ஆட்டை தூக்கணும் இல்ல, ஆட்டை தூக்கணும் இல்ல.
இந்த ஊர்ல புடுக்கு எடுத்து போடுவாங்க.
எதுக்கு?
ஆட்டை தூக்கணும். போட.
சரி, நான் உள்ள போய் தூங்கிட்டா? உள்ள போய் தூங்குறேன். உள்ள போய் தூங்குறேன்.
வணக்கம்.
வாங்க, ரெண்டு கை எடுக்கிறேன்.
ஆ என்ன தப்பா பத்து மிளகாய் போட்டா?
வணக்கிறேன். இல்லைங்க, ரெண்டு கை எடுக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டு கை எடுத்துக்கிட்டா சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
அது என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன வேஷம் போடுவீங்க? ஆ அப்ப அவன் கை சோடு தாட்டா நான் ஓ ஒரு அடி ஒரு அடி
நானு ஆண் வேஷம் போடுவேங்க. டேய் கம்முன்னு உள்ள சோ சோத்தெடுத்து இருடா, சோத்தெடுத்து
புறா.
யமதர்மா அவனைத்தான் வரலான்னு
கோபத்துல இருக்கிறேன்.
என்ன வேஷம் போடுவ?
ஆண் வேஷம், ஆண் வேஷம்.
ஆ அங்க போ.
ம் இல்ல இல்ல, எனக்கு பக்கத்துல வந்தா தான் கொஞ்சம் வாட்டமா இருக்கும்.
ஏன் பக்கத்தாலே வர எனக்கு ஊத்தணும். அங்க போ. அருண் கோயில் பூசாரியா?
இல்லையே இல்லையே,
ஆ அப்படின்னா கருப்பு துணி போட்டுக்கிற
ஓட வேண்டியதாங்க. நீ கூட தான் கருப்பு போட்டிருக்கிற, அதே மாதிரி இது ஏன் சௌகரியம்?
அது எங்க சௌரியம்? சிம்பிளான கூதிக்கு என்னடா போனு? வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
ஏய் தரப்படா. டேய் வணக்கம்.
வணக்கம்.
என்ன வேஷம் போடுவீங்க?
நான் பொண்ணு வாசம் பாடுவேன். பொண்ணு வாசம் பொண்ணு வாசம் பொண்ணு வாசம் பாடுவேன்ப்பா.
பொண்ணு வேஷம் போடுவியா பண்ண வேஷம் போடுவியா? அப்பா உள்ள சட்டி போட்டுக்கிறியா? சோறு தின்னியா?
சோத்துட்டேன் சோத்துட்டேன்.
ஆ எவ்வளோ டேய் சாப்பிட்ட?
ஆ சாப்பிட்டேன்.
உள்ள பொண்ணு வேஷம் போடுற, பொண்ணு வேஷம் போட்டு படுத்தா கந்தவங்க பாட்டு போடுவாங்க.
ஆமா.
ராகம் என்ன?
அட ஆமா ஆமா ராகம்.
ஆமா ஆமா ராகம்.
அட ராகம்பா.
ஆ ராகம்பா.
ஆ
என்னை பார்க்காதடா, சேவர் பாரு, எதம் பாரு.
ஆ
அந்த ராகத்தை ஒரு தீட்டு தீட்டு தொண்டைய.
தொண்டை திட்டு.
ம் அந்த கத்திய உனக்கு முள்ளு மாட்டிக்கிச்சு, உள்ள விட்டு குத்து, உடை தொண்டை உடையிட்டோம்
இல்லப்பா, தொண்டை திட்டிக்கிறேன்.
தொண்டைய.
ஆ
பொறுமை பொறுமை. பா விடியறதுக்குள்ள பாடி புரியும் இல்ல.
பாடுறேன் பாருப்பா.
ஆ வாயை கெஞ்சாதப்பா. ஆ பொறுமை.
பாடுறேன் பாடுறேன்.
ஆ ஆ
தரணி நரணி நீ ஊ மீ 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 மீ.
ஓட்டு நாயெல்லாம் உள்ள வருது.
ஓடனாயினா உள்ள வந்துரு பாடு. ஒரு பாட்டு பாடு.
அட தருமபுரி பாட்டு, தருமபுரி பாட்டு.
ஆ இல்ல பெண்ணாகரம் பாட்டு பாடு.
இல்லப்பா, தருமபுரி பாட்டு பாட்டு.
பாடு பாடு
எங்க வாத்தியார் நல்ல பாட்டு சொல்லி கொடுத்தாரு.
பாடு.
ஆ தந்தனக்கா தப்புலடி தயிர்காடி பொம்பளை, தயிர் படா மயிராச்சி கிட்ட வாடி பொம்பளை, சீரகாட்டு பொம்பளடி ஜிங்குனுக்கா பண்ணல.
பண்டிப்புள்ள சாமி இப்ப பாட்டு பாடிட்டியா?
பாடுத்தேன்
இந்த பாட்டு யாரு சொல்லி கொடுத்தது?
இந்த பாட்டு எங்க வாத்தியார் கோவிந்த வாத்தியார், எங்க கோவிந்த வாத்தியார், கோவிந்த வாத்தியார்.
என்ன வாத்தியாரு? என்னத்துக்கு சாமி வந்த?
ஏப்பா அது எதுக்கு பாக்குற?
என்ன போடுவ?
ஏப்பா
எத்த சோட்டு ஆளுவன் தந்தனக்கான் தோப்புல தயிர் காரி பொம்பளை தயிர் போற மயிராச்சி. ஏன்டா அழுவுற?
வண்டி சாட்டை எடுத்துக்கிட்டீங்களா?
கிட்டவாடி பொம்பளை போடாங்க. ஏண்டா எத்த சோட்டு ஆளு ஆஞ்சு போட்டுட்டு வண்டி போறான் தொப்புல.
ஆ பூரி பூரி ஏத்தா வச்சு விடாத சொன்னா கூடாது. ஆமா உண்மைதான்.
அடி அடி
ஆ சொல்றா, இங்க தாண்டாக்காரன் சொல்லுங்கடா. அடிச்சு புட்டி இல்ல சொல்றா சொல்றா. ஆ ஆ
வேஷம் தெரியும்.
ஏண்டா உனக்கு குஞ்சு போடா போடா, வெளியே வெளியே வந்துடாத நாய்.
வணக்கம்.
வேட்டிக்கை விடுங்க.
ஆ சரி கண்ணு. என்ன கண்ணு சார்?
வா சிலிண்டர் ஜெயிச்சல. இத்தனை லாரி பச்சு தாண்டி தான் நீ வந்துட்ட.
ஆமா கண்ணு,
என்ன வேஷம் போடுவீங்க?
நான் எந்த வேஷம் வேணாலும் போடுவேன் கண்ணு.
ஆ ஆ
ராஜா வேஷம் போடுவேன், ஒரு நாரத வேஷம் போடுவேன், ஒரு முனிவர் வேஷம் போடுவேன்.
ஆ
ஏதோ கொடுக்குற வேஷம் ஆடுவேன் கண்ணு.
ஆ என்ன கூதி வரியா
ஏதோ கொடுக்குற வேஷம் ஆடுவேன். இல்ல இல்ல, கூடிய வரைக்கும் ஆடுவேன்.
கூடி வரி ஆடுவீங்க.
ஆமா
பாவம், நாற்பத்தெட்டு புரோட்டாவை தின்றுக்கிறீங்க.
ஆமாங்க. இன்னும் ரெண்டு கேட்கறேன் கணக்கு அவ்வளவுதான் அப்படி.
ஆ தொண்டையை தொண்டையை பார்க்கலாங்க.
சரி கண்ணு.
ஆ ஒரு பாட்டு பாடுங்க. பெரிய மனுஷன்பா, யாரும் கை வைக்கிறாரு.
ஆ ஆ சரி கண்ணு.
ஒரு பாட்டு பாடுங்க.
ஏ மரமும் மரம் ஆகுமா, மாமரம் சேவாகுமா, கோண மரம் கதவாகுமா, ஏ கோமாளி மச்சான் நான் உனக்கு மாமா ஆகுமா.
ஒரு ஆட்டம் ஆடு சாமி.
ஆட்டாடுறதுன்னு எனக்கு சொல்லவே இல்லை.
போட ஒரு ஆட்ட நாடு
ஆட்ட ஆடுறேன்னு சொல்லவே இல்லை.
இப்ப சொல்லிவிட்டாங்க ஆடு.
இப்ப எதுக்கு வந்த? பாட்டு பாடுறதுக்கு ஒரு ஆளு, ஆட்டம் ஆடுறதுக்கு ஒரு ஆளு.
ஆமாப்பா, ஆட்டாண்டு வான்னு கூப்பிடல கோமாளி.
சரி போ.
கோவிந்தராஜ் அந்த மாதிரி கூப்பிடல.
சோறு தின்னீங்கல்ல,
சரி சோறு தண்ணி. சரி கண்ணு, வணக்கம் கண்ணு.
போயிட்டோம்.
போயிட்டு வரேன்.
எங்க போற?
உள்ள போய் தூங்குறேன் கண்ணு.
ஆ இல்ல
போய் தூங்குறேன், போய் தொங்குறேன். ஏய் என்ன அடிக்கிற? எதுக்குடா அடிக்கிற? ஏய் நான் சட்டி போட்டுடா. ஏய் நான் சட்டி போட்டுடா. ஏய் சட்டி போட்டுடா.
வணக்கம்.
ஏங்க நாங்க பதினஞ்சு பேரு.
நீங்க எத்தனை பேர் இருந்தீங்க? பதினஞ்சு பேரு.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அறிவியல் சிறந்த என்ன ஊரு?
இருந்தாலும் நாடி கொண்டாடி. இது என்ன ஊரு?
சில்லாமடை. சில்லாமடை. இந்த சில்லாமடை.
சில்லாமடை.
இந்த சில்லாமடை என்றால் இந்த சில்லாமடை என்றால் நம்ம கவந்தப்பாடி அருகில் உள்ள
ஆ
நான் கவந்தப்பாடி அருகில் உள்ள சில்லாமடை என்றால் நம்ம சொந்தமான தாய் திருநாடு.
இல்ல நாடி.
ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த அருபெரு தாய்மார்கள், சிறியோர் பெரியோர், சிங்கார பொன்மேடையில மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு வைத்துள்ள நாடக தெருக்கூத்து என்னங்க?
அண்ணா, இன்று வைத்துள்ள தெருக்கூத்து நாடகமோ சிறந்த புராணம் கந்த புராணம்.
ஆ ஆ ஓஹோ, எத்தனையோ புராணம் இருக்குது?
புராணம் இருக்குது.
ராமாயணம் இல்லை, சிலப்பதிகாரம், மகாபாரதம், நாவல்ஸ், நூத்தி இல்ல.
இல்லை. ஆமா. இல்லை. இல்ல. இல்ல. அது இல்லப்பா, கந்த புராணம்.
கந்தபுராணம்.
கந்த புராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி.
ஆ ஓ, கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி.
ஆமா, குடும்ப சரித்திரம் என்று சொல்லலாம்.
இல்லை என்றால் ஓ, இது ஒரு குடும்ப கதை.
ஆமா.
ஓஹோ, கணவன் உயிர் காத்த.
ம், கற்பகவல்லி.